சரி என்று சம்மதித்தவுடனே அந்த இடங்களை கடந்து நடந்து வரும்போது என் குந்தி தேவியுடைய நிலைமை எப்படி இருக்கிறது?
ஆமா, தனை கடந்து எப்படி எப்படி இருக்கின்றது?
என் தாயாகப்பட்ட குந்தி தேவியவள் என்ன நினைத்து மனங்கலங்குகின்றார்?
என்ன என்னையா நினைக்கின்றார்?
அழகான பௌர்ணமி நிலவை அடர்ந்த மேகம் வந்து மறைப்பது போல
மறைத்தது போலே.
தாமரை இலைகள் நிறைந்த தடாகத்திலே சூறாவளி காற்று சுழற்றி அடித்ததை போல
ஆமா, சுழட்டி அடித்ததை போலே கலங்கி அரண்மனைக்கு வந்தார்.
மனம் கலங்கி நேர அரண்மனைக்கு வந்தார். ரெண்டு வரத்தையும் கேட்டா ரெண்டு வரத்தையும் வாங்கியாச்சு.
ஆமா, வாங்கியாச்சு.
நேர கண்ணனிடத்துல வந்து சொல்லுகின்றார், கண்ணா, இப்ப உனக்கு சந்தோஷமா?
சொல்லுகின்றார். என்ன? சந்தோஷம் சந்தோஷம்,
நீ கேட்டதை நான் வாங்கி வந்து விட்டேன்.
வாங்கி வந்து விட்டேன்.
ஒரு முறைக்கு மறுமுறை நாகபாசத்தை அர்ஜுனன் மேல பிரயோகிக்க மாட்டான்.
மாட்டா
அர்ஜுனனை தவிர ஐந்து பேரோடு வேறு யாரிடமும் போர் புரிய மாட்டான் என்று சொன்னவுடனே பாண்டவர்களும் கௌரவர்களும் போருக்கு தயாரானார்கள்.
போர் புரிய மாட்டான். ஆமா, சொன்ன உடனே கௌரவர்களும் ஆமா பிரிக்கப்பட்டது
ஆயுதங்கள் பிரிக்கப்பட்டது, படை பலங்களும் பிரிக்கப்பட்டது.
பிரிக்கப்பட்டது.
அந்த கௌரவர்களுக்கு படை தளபதியாக பீஷ்மரை நியமித்தான் துரியோதனன்.
ஆமா, தளபதியாக ஆமா நியமித்தான்.
பீஷ்மரை நியமித்தான். நியமித்து பீஷ்மர் கௌரவருடைய படைகளை நான்கு பாகங்களாக பிரித்தார்.
ஆமா, பாகங்களாக பிரித்தார்.
என்ன வகையாக பிரித்தார்?
நான்கு பாகங்களாக பிரித்தார்.
அதிரதர், சமரதர், ஆனால் மதரதர், அர்த்தரதர் என்று நான்கு வகையாகவே பிரித்தார்.
ஆமா, சமரதர், ஆமா, மதரதர், அர்த்தரதர். ஆமா, பிரித்தார்.
ஆனால் இந்த நான்கு வகையிலேயும் கடைநிலையாக போர் புரியக்கூடிய அர்த்தரதருடைய படையிலே கர்ணனை சேர்த்தார்.
ஆமா, வகையிலேயும் படையிலே சேர்த்தார்.
பார்த்தார் கர்ணன் கோபம் வருது.
ஆமா, வருது.
எப்படி கோபம் வருகின்றது?
எப்படி வருகின்றது?
அம்பர் ரேணி கண்கள் ரெண்டும் செம்பர் ரேணி பொறிப்பறங்க ஆங்கார ஓங்காரமா அழகு கர்ணன் இங்காரையா என்று சொல்லி கர்ணனாவே ஐயா கர்ணனாவே ஏது சொல்வார் பீஷ்மரிடம்?
அப்படி இப்படி நிற்கின்றார்.
எப்படி நிற்காரு? ஆங்கார ஓங்காரமா கோபம் வருது.
கோபங்கள் வருகின்றது.
ஆமா ஆமா.
கோபங்கள் கொண்டு அப்படியே வாராரு.
ஆ, கண்ணு ரெண்டு அப்படியே செவக்கு.
ஏ கிழவா, உமக்கு புத்தி பேரழித்து விட்டதா?
ஏற்கனவா பேரழித்து விட்டதா?
என்னை கோழை என்று நினைத்தீரா?
ஆமா, நினைத்து
என்னை கோழை என்று நினைத்து கடை நிலையிலே நின்று போர் புரியக்கூடிய அத்தரதர் படையிலே என்னை சேர்த்து விட்டேன்.
சேர்த்து விட்டேன்.
என்னை பார்த்தா உமக்கு கோழையாக தெரிகிறதா?
தெரிகின்றதா?
துரியோதனன் ஓடி போய் கர்ணன் கையை பிடித்தான்.
ஆமா.
கர்ணா, எதுவும் பேசாதப்பா.
கர்ணா, கோபப்படாதப்பா.
ஏ துரியோதனா, ஆனால் அவர் என்னை இன்னும் சத்திரியனாக ஏற்கவில்லை, என்னை இழிவாக நினைத்து கடை நிலையிலே இருந்து போர் புரியக்கூடிய அர்த்தர்களோடு என்னை சேர்த்து விட்டார்.
என்ன? ஆமா, ஏற்கவில்லை. நினைத்து சேர்த்து விட்டார்.
இதோ இருக்கிறாரே இந்த கிழவர் பீஷ்மர், இவர் போரிலே உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் போர்க்களம் புகமாட்டேன் என்று சத்தியம் தான்.
ஆமா, இருக்கிற வரைக்கும். ஆமா ஆமா.
முடிஞ்சிச்சா? என்ன பீஷ்மர் என்ன நினைச்சு இவரை கடைநிலையில் நின்று போர் புரியவரோடு சேர்த்தாரு?
என்ன என்ன எதுக்கு எதற்காக?
ஏன்னா கர்ணனை அவ்வளவு எளிதில வீழ்த்தி விட முடியாது.
என்ன? ஆமா ஆமா, உயிர் பிழைப்பான்.
கர்ணன் இருக்கிற வரைக்கும் துரியோதனன் உயிர் பிழைப்பான். கர்ணன் செத்துட்டா துரியோதனனும் மாண்டு போவான்.
ஆமா, மாண்டு போவான்.
குருட்சேத்திர போர் அதோட முடிஞ்சிடும்.
அது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு.
ஆமா.
ஆகையினால கர்ணனுடைய திறமையை பலத்தை அறிந்துதான் கடைநிலையில் நின்று போர் புரியக்கூடிய அர்த்தரோடு சேர்த்தார்.
ஆகையினால் அறிந்துதான் சேர்த்தான்.
ஆனா கர்ணனுக்கு அதை ஏற்றுக்கொள்ள மனசு வரல.
ஆமா, கர்ணனுக்கு வரவில்லை.
ஏன்னா இவர் வில்லாளி வில்லர் அல்லவா?
ஆமா, தனுசு
விஜயதனுசு, தோல்வி கண்டராத விஜயதனுசை கையில் ஏந்தக்கூடியவர்.
கையிலேந்த கூடியவர்.
பார்த்தார், பார்த்த சொன்னாரு, சத்தியம் பண்ணிட்டு வந்தாரு.
ஆமா ஆமா, வந்தால்
இந்த பீஷ்மர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் நான் போர்க்களம் புக மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டு வந்தவுடனே பத்தாம் நாள் போர் முடிந்தது.
போக மாட்டேன் என்று வந்தவுடனே போர் முடிந்தது.
பதினோராம் நாள் போர் என்று பீஷ்மர் இறந்தார் என்ற செய்தி எங்க வந்தது?
ஆமா, செய்தி எங்கு வந்தது?
கர்ணனுடைய காதுக்கு வந்தது.
ஆமா.
உடனே மறுநாள் போருக்கு நாமல் செல்ல வேண்டும் என்று
உடனே செல்ல வேண்டும் என்று கர்ண மகாராஜன் போருக்கு கிளம்பும் பொழுது
அந்த கர்ண மகாராஜ போருக்கு கிளம்பும் போது கர்ணனுடைய மனைவி சுபாங்கி ஓடி வந்து வழிமறித்தார்.
ஆ ஓடி வந்து வழிமறித்தார்.
என் கணவா ராஜமன்னா, மன்னாதி மன்னவரே மகுடமுடி ராஜமன்னா,
என் கணவா ராஜமன்னா, மகுடமுடி ராஜமன்னா, என்ன
ஆனால் பொல்லாத சொப்பனாலும் கண்டே போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனாலும் கண்டே.
ஆனாலும் கண்டே, ஆ பொல்லாத சொப்பன நானும் கண்டே, என்ன
ஆனால் இஞ்சி கிணறுமே இடிய கண்டே, எலுமிச்சம் தோப்புமே அழிய கண்டே, புளிக்க மஞ்சள் உரசும் போது அது கும்பங்கரியாக போக கண்டே, ஒரு கழுத்து மாங்கலியம் உருகி விட நான் கனவு கண்டே.
இடிய கண்டே, அழிய கண்டே, போக கண்டே, நான் கனவு கண்டே.
போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனோ நானும் கண்டே.
ஆமா, அப்படி பார்த்தா என்ன ஆ பேசுகின்றாய்?
பார்த்தா அம்மா யாரிடத்துல பேசுகின்றார்? ஆனால் நான் தோற்று விடுவேன் என்று நினைத்தாயா?
என்ன ஆ நினைத்தாயா நினைத்தாயா?
நான் போருக்கு போறவன் திரும்ப மாட்டான் என்று நினைத்தாயா? வாங்கி அம்மா நீ கவலைப்படாத,
ஆ சுவாங்கி என்ன? ஆ கவலைப்படாத கவலைப்படாத, ஆ நான் போய் வருகின்றேன்,
நான் போய் வாரேன், போய் நிச்சயமாக வென்று வருவேன்
ஆ நிச்சயமாக திரும்பி வருவேன் என்று.
என்று கர்ணன் சுபாங்கிக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லிவிட்டு நேர துரியோதன மன்னனிடத்திலே வந்து யாரை கேட்கின்றார்?
ஆமா ஆ சொல்லிவிட்டு ஆ வந்து யாரை யாரையா கேட்கின்றார்?
ஆனால் துரியோதனிடத்திலே வந்து
என்ன? ஆ துரியோதனன் இடத்திலே வந்து
எனக்கு இன்றைக்கு தேரோட்டியாக சல்லியனை என்னோடு அனுப்பி வை என்றார்.
ஆ அனுப்பி அனுப்பி வைன்னு சொன்னார்.
பார்த்தார் சல்லியன், ஏ கர்ணா, உனக்கு தேரோட்டியாக நான் வர வேண்டுமா?
ஆமா. ஏ கர்ணா, ஆ நான் வர வேண்டுமா?
நான் வரமாட்டேங்காரு.
ஆ அவர் வரமாட்டேன்னு சொல்லுதார்.
பார்த்தான் துரியோதனன், கர்ணனோடு போயே ஆக வேண்டும் என்று சொல்ல,
துரியோதனன்
என்று சொல்ல
ஆ
அப்படி சொல்லும் போது சரி என்று சம்மதித்து அந்த கர்ணனோ அந்த சல்லியன் தேரோட்டையும் கர்ணன் ஆஞ்சநேய கொடிய அனுமன் கொடிய பறக்க விட்டு அந்த கர்ணன் வருகின்றார்.
சொல்லும் போது சம்மதித்து ஆமா பறக்க விட்டு வருகின்றார்.
அந்த போர்க்களத்திலே அவன் எப்படி வாரா?
ஆமா, எப்படி எப்படி வருகின்றார்?
அவன் அர்ஜுனனை எதிர்கொள்ளவே இந்த அழகு கர்ணன் வாரா.
ஆரே
அவன் அரண்மனை தலை கடந்து இந்த அழகு கண்ண வரும்போது அவனுக்கு பொல்லாத சகுனமெல்லாம் ஆகாத சகுனமெல்லாம் அடுக்கடுக்கா வருகுதையா. அத்தனையும் அதிகாரே எம்மா, அத்தனையும் அதிகார் இந்த அழகு கர்ணை ஏது செய்வார்?
அத்தனையும் மதிக்காமல் அவன் அத்தனையும் மதிக்காமல் இந்த அழகு கண்ணை அது சொல்வார்.
அந்த அர்ஜுனனோடு சண்டை செய்ய இந்த அழகு கர்ணன் வாராரே. கர்ண அவர் வாரபோது அங்க என்ன என்ன நடக்குவார்? அந்த பூனை எது குருக்களாச்சு ஐயா, புதுப்பானை எதிராச்சு. என் கர்ணன் அவர் வாரபோது ஆகாத சகுனமெல்லாம் ஆகாத சகுனமெல்லாம் ஆளை அடைக்கடிக்க வருகுதையா. அப்படி அப்படியே வரும்போது எங்க அழகு மன்னன் கர்ணனாவே அவன் அழகழகவாரார். இந்த அர்ஜுனனோடு போரை செய்ய அவன் அழகு மன்னன் வாரார். பதினாறாம் நாளையிலே என்ன பதினாறாம் நாளையிலே அந்த பாங்குடனே போர் நடக்கு.
பதினாறாம் நாளையிலே பதினாறாம் நாளையிலே அந்த பாங்குடனே போர் நடக்கே.
போர் போர்.